வெல்டிங் பழகக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு அருமையான பயிற்சிங்க. ஆக்சுவலா இந்த ஷாஃப்ட்ல இந்த புஷ் வந்து ஃப்ரீயா போயிடுச்சு. ஸோ வெல்டிங் பண்ணி சீட்டிங் பார்க்க தான் வாடிக்கையாளர் வந்திருக்காரு. இங்க பாருங்களேன், வெல்டிங் ஆரம்ப நிலைமையில இருக்கவங்க கவனிங்க. பிளவோல்ஸ் இல்லாம எப்படி வெல்டிங் அடிக்கணுங்கிறத நான் சொல்றேன். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 5-6 லேயர் வெல்டிங் அடிச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த ஷாஃப்ட் ஃபுல்லா வெல்டிங் அடிக்கணும். அடிக்கிறது மேட்டர் கிடையாது, எப்படி அடிக்கணுங்கிறது தான் விஷயமே. இங்க பாருங்களேன், நான் ஒவ்வொரு லேயரும் வெல்டிங் அடிக்கும் போது பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த லேயரை ஏற்கனவே அடிச்ச லேயர்ல பாதி வர மாதிரி அடிச்சிருக்கேன் பாருங்க. இப்போ நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்போ இந்த லேயர் லாஸ்டா முடிஞ்சிருக்கு. இப்போ நான் அடுத்த லேயர் இந்த இடத்துல அடிக்கணும். இந்த லேயருக்கும் புதுசா அடிக்கிற லேயருக்கும் கேப் வரக்கூடாதுங்க. இந்த லேயர்ல பாதி வர மாதிரி, இந்த இடத்துல அடிக்காத இடத்துல பாதி வர மாதிரி அடுத்த லேயர் நான் அடிச்சா மட்டும்தான் இதுல வந்து பிளவுல்ஸ் விடாம நம்ம அடிக்க முடியும். எப்படி வெல்டிங் அடிக்கணும் அப்படிங்கறத இப்ப பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசுனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்ப பாத்தீங்கன்னா நான் இந்த லேயரை பாதியில கட் பண்றேங்க. இந்த மாதிரி இந்த லேயரை ஏன் பாதியில கட் பண்றேன் அப்படின்னா உங்களுக்கு புரியறதுக்காக தான். இங்க பாருங்க, மேல இருக்க ஸ்லாக தட்டி எடுத்துருவோம். இப்போ இந்த எட்ஜை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த வெல்டிங் வந்து ஃபினிஷிங் ஆயிருக்கு இல்லையா? இந்த எட்ஜை கவனிங்களேன். இந்த ஏற்கனவே அடிச்ச இந்த லேயர்ல பாதி இருக்கு பாத்தீங்களா வெல்டிங். புதுசா அடிக்காத இடத்துல பாதி ஒரு இந்த லேயர் வருது பாத்தீங்களா, லாஸ்ட் லேயர். சோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம இந்த ஷாஃப்ட் ஃபுல்லாவுமே வெல்டிங் அடிக்கணுங்க. இந்த மாதிரி நம்ம வெல்டிங் அடிச்சு வேலை செய்யும் போது பர்ஃபெக்டா 100% உங்களை வெல்டரா அப்ரூவ் பண்ணிடுவாங்க. எந்த ஒர்க் ஷாப் போனீங்கனாலும் நல்லா சம்பாதிக்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. பாய்.